இன்றைய புனிதர் ஜூன் இருபத்தி ஒன்பது புனித பேதுரு, புனித பவுல். புனித பவுல், இறைவன் மட்டுமே வீழ்ச்சியுற்ற மனிதனை மீட்க இயலும். மனிதனின் முயற்சி எத்தகையதாக இருந்தாலும், சட்டங்களை மிக கண்ணும் கருத்துமாக கடைபிடித்தாலும், பாவத்தினின்றும் அலகையினின்றும் சாவினின்றும் விடுதலை அடைய மனிதன் தன்னை முழுவதும் இயேசுவின் அருள் ஆற்றலுக்கு ஒப்படைத்தாக வேண்டும் என்ற அசையாத நம்பிக்கை இவரிடம் வேரூன்றியிருந்தது. தமஸ்கு நகருக்கருகே பவுல் கண்ட காட்சியில் உயிர்த்த இயேசுவுடன் கலந்துரையாடியது அவரது வாழ்வில் ஒரு பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தியது. இதனால் வரலாறு காணாத அளவுக்கு அவர் கிறிஸ்துவுக்காக உழைத்து உயிர்த்த கிறிஸ்துவின் திருத்தூதர் ஆனார். பலவிதமான எதிர்ப்புகள், அவமானங்கள், சாட்டையடிகள், கல்லடிகள், ஒடுக்கப்பட்ட நிலை, சிறைவாசம் இவை போன்ற இன்னும் பல கொடுமைகள் இவரை மேலும் மேலும் திருச்சபையின் அசையாத தூணாக்கியது. இவருடைய கடிதங்களில் காணப்படும் சில அரிய தொடர்கள் கிறிஸ்துவின் மீது இவர் கொண்டிருந்த பற்றுறுதியை காட்டுகின்றது. இவர் எழுதிய திருமுகங்களில் கிறிஸ்துவில் என்ற சொல்லுக்குரிய சொல் ஏறக்குறைய ஐம்பது முறை வருகின்றது. இது அவரின் ஆன்மீகத்தையும் அப்போஸ்தலிக்க வாழ்வையும் வேத கலாபனையும் பணி வாழ்வையும் வெளிப்படையாக காட்டுகின்றது. எல்லோருக்கும் எல்லாமானேன் என்று இவர் குறிப்பிடுவது நற்செய்திக்கு எவ்வித ஊறும் விளைவிக்காமல் எவரிடமும் கனிவுடனும் பாசத்துடனும் நடந்து, நான் கிறிஸ்துவை மாதிரியாக தேர்ந்து கொண்டது போல என்னையும் உங்கள் மாதிரியாக தேர்ந்து கொள்ளுங்கள் என்று குறிப்பிடுகின்றார். ஜெபம். என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, திருத்தூதரான புனித பேதுரு, பவுல் இவர்களை மேம்படுத்த இந்நாளை தந்ததற்காக நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். உம் மகன் வழியாக உம்மை வழிபட எங்களுக்கு முதன்முறையாக கற்றுத்தந்தனர். உமது திருச்சபை அவர்களது வேதனையின் போதனையின்படி வாழ வரமருள்வீராக. ஆமென்.